sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 22/4/2024 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 9ஆம் நாள், சதுர்த்தசி திதி இன்று நள்ளிரவு 3:26 வரை. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று இரவு 7:59 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகள் அல்லது சொந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை செய்து அதன் மூலமான நல்லவைகள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய செலவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையுது. என்னங்கய்யா செலவுகள் இருக்கிற நாளை போய் நல்ல நாள்னு சொல்றீங்கன்னா, நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். செலவே செய்யாமல் வாழ்க்கையில் இருந்துட முடியாது இல்லையா? 100 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், 100 ரூபாயும் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் வீட்டில் கொண்டு போய் பெட்டியில் வச்சு பூட்டினேன்னு இருக்க முடியாது இல்லையா? ஒரு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணுன்ற மாதிரியான செலவுகள் இருக்கு இல்லையா? இது மாதிரியான வாழ்க்கைக்கு தேவையான நற்செலவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக சில விதமான பொருட்சேர்க்கைகள், வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்கினேன், ஒரு ஹவுஸ் ஹோல்டுக்கு திங்கிங்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய மிக அவசியமான ஒன்றை வாங்கினேன் என்பது போன்ற ஒரு பொருட்சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள், மேற்கிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை. அதாவது மாற்றத்திலேயும் ஒன்று, ஆரம்பத்தில் ஒரு மாதிரியாக ஒன்று தோன்றினாலும் கூட அதன் பிறகு அந்த மாற்றம் ஏற்பட்டது வாழ்க்கைக்கு நன்மையாகவே முடிந்தது என்பது போன்ற மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய லாபகரமான அத்தனை செயல்களும் நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைக்கு. குடும்பத்தில் கூட உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். போன வருஷம் இவர் ஒன்று சொன்னார், அப்படியே நடந்துருச்சு பார், இவர் சொன்னதை நம்ம கேட்டதுனால இன்றைக்கு நம்ம தப்பிச்சோம் என்பது மாதிரியான ரிஷபராசிக்காரர்களை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு குடும்பத்தினரும் அலுவலகத்தில் உள்ளவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைக்கு உண்டு. அவரவர் வயதிற்கேற்றாற் போல ஒரு 50-60 வயது கடந்தவர்களுக்கு நோய்கள் அப்படியே விலகக்கூடிய தன்மை, இளைய பருவத்தினருக்கு நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு அந்நிய இன மத மொழி பேசுகின்றவரின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, தமிழ்நாட்டை சேராத ஒருவர், வேற்று மொழி பேசக்கூடியவர், வேற்று மதத்தைச் சேர்ந்தவர் அல்லது வேறு முற்றிலும் வேறான ஒருவரின் மூலமாக இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சமீப காலத்தில் ஏதேனும் ஒரு நோயால் அல்லது கடனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களையும் ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடன் அட்டைகளின் மூலமாக தொல்லைகளை அனுபவித்தவர்கள், ஒரு கிரெடிட் கார்டில் தேவையில்லாமல் ஒன்றை வாங்கிவிட்டேன், அது இப்போது என்னை காலை சுற்றிய பாம்பாக சுற்றி கொண்டிருக்கிறது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் அப்படியே தீர்வுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக, ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில்துறை பயணங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு வேலை கிடைக்கணுன்றதுக்காகவோ அல்லது ஒரு பயிற்சி மையங்களில் சேர்றதுக்காகவோ ஒரு ஆர்டரை வாங்குவதற்காகவோ இன்றைக்கு தொலைதூர பயணங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு தமிழை தவிர வேறு மொழி பேசக்கூடிய பிரதேசங்களுக்கு செல்வதன் மூலமாக இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கும். அதுவும் இயக்கும் தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறோம் இல்லையா, லாரி ஓட்டுநர்கள், பஸ் ஓட்டுநர்கள், டாக்ஸி போன்றவைகள், அதாவது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய வாகனங்களை இயக்குவதன் மூலமாக அல்லது அந்த வாகன அமைப்புகளின் மேலே இயங்கக்கூடிய சில விஷயங்களை செய்வதன் மூலமாக இன்றைக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு வெகுமதியோடு கூடிய வெகுமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கிடைச்சது. கூடவே அவர் கொஞ்சம் டிப்ஸும் கொடுத்தார். இந்த மாதிரியான ஒரு எளிய தொழிலை செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே வருமானம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் இடமாற்றம் போன்ற ஏதாவது ஒன்று நடக்கும். ஒரு வீடு மாற்றுறதோ அல்லது கடையை மாற்றுறதோ அல்லது மேலிருந்து கீழாக மாற்றுகிறேன் அல்லது நிறுவனத்தை கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வருவதற்காக வேறு சில விஷயங்களை நான் செய்ய போகிறேன் என்பது மாதிரியான மாற்றங்களின் மூலமாக மன சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து தந்தையோடு கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய நாள் இன்றைக்கு. அப்பாவின் அமைப்புக்கும் மகன் மகளுடைய உறவிற்கும் கொஞ்சம் அப்படியே முட்டல் மோதல்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு தலைமுறை இடைவெளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, என்னுடைய காலம் வேறு இவருடைய காலம் வேறு என்பதை போன்றவைகளை இளைய தலைமுறை நினைக்க, பெரியவர்கள் எல்லாருமே உன்னுடைய வயதை கடந்து தானே நானும் வந்திருக்கிறேன், நீ எப்படி இருப்பாய் என்பது எனக்கு தெரியாதா என்பது போன்ற அனுபவ அமைப்புகளின் மூலமாக ஒரு குடும்பத்திற்குள்ளேயே தாய் மகன், தந்தை மகன் போன்ற மூத்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் உரசல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் பிற்பகல் 3 மணிக்கு பிறகு மாறக்கூடிய இந்த அமைப்பு அப்படியே ஒரு மாறி எதாக இருந்தாலும் பெரியவர்கள் பெரியவர்கள்தான் என்பதை இளையவர்கள் புரிந்து கொள்வதும், இளையவர்களை கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், என்ன இருந்தாலும் இன்றைய காலகட்டம் என்பது வேறாக இருக்கிறது, நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள், ஆகவே அவர்களுடைய கருத்தையும் கொஞ்சம் காது கொடுத்து மனதார கேட்கலாம் என்பதை பெரியவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. கடந்த ஒரு வருட காலமாகவே கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே நிவாரணங்கள், விரிவுகள் கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய யோக நாளாக, கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பேராசை பெருநஷ்டம் என்பது போன்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய நாள் இன்றைக்கு. இன்னைக்கு ரொம்ப கவனமாகவே இருக்கணும். அதுவும் இன்னைக்கு யாராவது அறிமுகம் ஆகுறாங்களான்றதை பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு புதியவர் ஒருவர் அறிமுகமாவது அல்லது ஏற்கனவே கொஞ்ச நாள் மட்டும் பழகி டச் விட்டு போனவர் திரும்ப வந்து இன்றைக்கு வாழ்க்கையில வந்து எதையாவது ஒன்று தூண்டி விடக்கூடிய சில செயல்களை இன்றைக்கு செய்வாங்க. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏதேனும் ஒரு தூண்டிலை போட்டுவிட்டு அதன் மூலமாக சில சிக்கல்களை செய்வார் என்பதால் எல்லாவற்றிலும் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக்கொண்டு ஒரு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. ஒரு 60 வயது கடந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஆயாசமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் சோர்வாக இருக்கிறேனே என்னன்னு தெரியலையே, எந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்தாலும் கூட மாலை 4 மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற கிரக நிலைமைகளின் மூலமாக ஆரோக்கியம் அப்படியே நல்ல விதமாக வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். யாருக்கும் இன்னைக்கு இரக்கம் காட்டாதீங்க. ஒரு பொதுவாகவே நம்முடைய குடும்பத்துக்குள்ள நம்ம எதையாவது ஒன்றுக்கு ஒன்று செய்துக்கிறதுன்றது வேற, வெளியாள்களுக்கு ஏதாவது இரக்கம் செய்து பார்த்து உதவிகள் செய்வது என்பது வேறு இல்லையா? அந்த அமைப்பில் இன்றைக்கு யாருக்காவது ஒரு வெளியாளுக்கு உதவிகளை செய்ய போக அது அப்படியே தலைகீழாக மாறி நீங்கள் என்ன பெருசாக செஞ்சிட்டீங்க என்கின்ற மாதிரியான எதிர்வாதம் செய்யக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஆகவே சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த நாளாக இருப்பது இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் மூலமான வரவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது வேற்று இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமான ஆதரவுகள் ஒரு நல்ல நிலைமையில அவங்க வந்து எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு திசை லாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு போகணும்னு நினைச்சவங்க அல்லது அங்கேயே இருக்கிறவர்கள் அந்த இடத்துல நம்ம வேலை செய்யணும், ஒரு குறிப்பிட்ட தொழிலை பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட வியாபாரத்தில் சக்ஸஸாக வரணும் என்பது மாதிரியான ஜீவன அமைப்புகளில் சில பல முன்னேற்ற திட்டங்களை போட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே நல்ல விதமான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய, அதற்கான எல்லாமே செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பங்குதாரர்களோடு சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், அல்லது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை இன்றைக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், விரிவாக்கம் பண்ணலாம், புதிய ஒரு கிளை நடத்தலாம் என்பது போன்ற தொழில் முன்னேற்ற திட்டங்கள் நண்பர்களின் உதவியோடு எல்லாவற்றையும் நல்ல விதமாக செய்யக்கூடிய, எதிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு யோக நாளா இந்த நாள் அமையும். 6ஆம் இடத்துல ராகு இருக்குதுன்றது ஒரு 1.5 வருஷத்துக்கு நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. துலா ராசிக்காரங்க எல்லாருக்குமே பெரும்பாலான கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு, குரு போன்ற கிரகங்கள்லாம் இப்போது நல்ல நிலைமையில இருக்கு. அதுலேயும் 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கிறதுன்றது தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் நம்மகிட்ட இருந்து அப்படியே ஒதுக்கி வைக்கக்கூடிய சில விஷயங்கள், கடனை சரியாக கொடுக்கக்கூடிய தன்மை, வளர்ச்சிக்கான கடன்கள் மட்டுமே அமையக்கூடிய அமைப்பு, கடன் கொடுத்தவர் நம்ம மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய அமைப்பு, நம்ம கொடுத்த பணம் நமக்கே திரும்பி வரக்கூடிய அமைப்பு. இந்த காலத்தில் பாருங்க, ஒருத்தரை நம்பி கொடுக்குறோம், அது கூட ஒரு வட்டிக்கே கூட இல்லை, ஒரு கைமாத்தா பணம் கொடுக்குறோம், அது கூட அவர் சரியான நேரத்தில் நன்றி உணர்ச்சியோடு திரும்ப கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே கடந்த காலத்தில் செல்லுபடியாகாம போச்சே, ஒன்று யாரையும் நம்ப முடியாமல் போச்சே என்பது மாதிரியான அமைப்புகளில் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு சமூகம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டதாக இருக்கக்கூடிய அமைப்பில், நன்றி உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்புகளில் ஒரு நல்ல மாறுபாடான ஒரு முன்னேற்ற அமைப்புகள் அத்தனையும் தெரியக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கு. 60 வயது கடந்தவர்களுக்கு நல்ல மருத்துவம், மருந்துகள் போன்றவைகள், ஒரு நோயிற்குற்ற இருக்கின்ற அனைவருக்குமே நோய் தீருவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தெரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் சிலருக்கு இருக்கக்கூடும். ஆன்மீக எண்ணங்கள் இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே சில பேருக்கு இருக்கும். குலதெய்வ தரிசனம் அல்லது இஷ்ட தெய்வ தரிசனம், திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் டக்குன்னு ஒரு 8 அப்படி போய் தரிசிச்சுட்டு வந்துடலாம் என்பது மாதிரியான, காலையில் கிளம்பி மாலைக்குள் வந்து விட்டேன், ஒரு நல்ல தரிசனம் ஒன்று கிடைத்தது என்பது போன்ற ஒரு சிறப்பான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தவம், தியானம் போன்ற அமைப்புகளின் மீது ஈடுபாடு, அதற்கான ஒரு பயிற்சி மையங்களில் கட்டணம் செலுத்தி சேருவது போன்ற, ஒரு உறுப்பினராவது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் உள்ள நாளாக இந்த நாள் அமையும். சில பல தற்செயல் நிகழ்வுகள் இன்றைக்கு நடக்கும். தற்செயலாக ஒருத்தரை பார்க்கறது, தற்செயலாக ஒருத்தரை அறிமுகப்படுத்தி கொள்வது, நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சும் நடக்காத ஒரு விஷயம் இன்றைக்கு தற்செயலாகவே டக்கென்று நடந்துவிடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், சிறு குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்க, ஒரு 2 வயசாகியும் பேச்சு வரல, 3 வயசாகியும் நடக்க ஆரம்பிக்கல, இந்த மாதிரியான குறைகள் உள்ள குழந்தைகள்கிட்ட இருந்து இன்றைக்கு நல்ல விதமான தன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு சரியாகிவிடும் என்கின்ற அமைப்பு என விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சந்தோஷம் மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மாணவர்களுக்கு இன்றைக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன படிக்கலாம் ஏது படிக்கலாம் என்பதில் அப்பா சொல்கிறத கேட்குறதா, அம்மா சொல்கிறத கேட்குறதா, அல்லது கூட படித்தவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு போகிறாங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க அதை கேட்குறதா, அக்கா ஒரு மாதிரியாக சொல்கிறார், அண்ணன் ஒரு மாதிரியாக சொல்கிறார், தலையை பிச்சு கொண்டு அப்படியே ரூமில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கே, இந்த மாதிரியான ஒரு பள்ளி கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார மாணவ குழந்தைகள் அனைவருக்குமே சரியான வழிகாட்டுதல்கள் மனசுக்குள்ளேயே புலப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
நம்முடைய ஆழ் மனசு என்ன சொல்லுகிறதோ அதை செய்யலாம் என்கின்ற ஒரு தீர்க்கமான திடமான முடிவு இன்றைக்கு குழந்தைகளுக்கு அப்படியே ஏற்படும். உண்மையிலே இந்த காலத்து குழந்தைகள் எல்லாம் எங்கள் காலத்தை போல அல்லாமல் மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருக்கிறீர்கள். நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரே ஒரு நோட்டை மட்டும் கொண்டு போனது போக இன்றைக்கு நோட்டுக்கு பதிலாக ஒரு மூட்டையவே தூக்கி கொண்டு போகக்கூடிய புத்திசாலி குழந்தைகளான உங்களுக்கு சரியான அத்தனை அமைப்புகளும் உருவாகும் என்கின்ற நம்பிக்கை உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு அம்மா அப்பா மூலமாக ஒரு பெரிய சந்தோஷங்கள் ஏற்படும். தூர இடங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கு குடும்பத்தோடு சரியான விதத்தில் அளவலாவி ஒரு நிலையில மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மகா தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. எதுவானாலும் பார்த்து கொள்ளலாம், சிக்கலிருந்து வெளியே வந்துட்டோம், இனிமே எதையும் சமாளிச்சிட முடியும்ன்ற ஒரு சிறப்பு நம்பிக்கையும் சிறப்பு தைரியமும் ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புகள் இன்று முதல் மகர ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கின்றன. கணவனை பற்றிய ஒரு தைரியம், மனைவியை பற்றிய ஒரு நம்பிக்கை, குழந்தைகளை பற்றிய ஒரு எல்லா குறைகளும் தீரக்கூடிய அமைப்பென குடும்பம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மெதுமெதுவாக அப்படியே சனியின் பிடியிலிருந்து விலகி வந்திருக்கிறீங்க. இப்போ ராகு 3, 9ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கு. அடுத்து இன்னும் சில தினங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே குரு பகவான் ராசிக்கு 5இல் மாறி அப்படியே ராசியை பார்க்க போகிறார். கொடுத்து வைத்தவர்கள் இனிமேல் மகர ராசிக்காரங்களை கண்டிப்பாக சொல்லலாம். எந்தெந்த இடத்துலலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்தந்த இடத்திலிருந்து அப்படியே படிப்படியாக அவைகள் அத்தனையும் எப்படி துன்பங்கள் வந்ததும் என்பதும் தெரியாது, எப்படி துன்பங்கள் விலகப் போகிறது என்பதும் தெரியாது. இடையில் நாம் ஒரு இறைவனுடைய விளையாட்டு பொம்மைகள் என்பதை அப்படியே மகர ராசிக்காரர்கள் உணரக்கூடிய ஒரு சந்தோஷத்திற்கான அடிப்படை அமைப்புகள் அத்தனையும் நடக்கக்கூடிய, மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்குது. அதிலும் குறிப்பாக 30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளையவர்கள் அனைவருக்குமே எதிர்கால நம்பிக்கை பிறக்கக்கூடிய யோக நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பண வரவிற்கு தடை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். காலையிலிருந்து கொஞ்சம் அலைச்சலாகவே இருக்கும். சாயந்தரத்திற்கு பிறகுதான் பணத்தை கண்ணால் பார்க்க முடியும் என்பது மத்தியானத்துக்கு பிறகுதான் உணரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலையில் இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு மாதிரியான சலிப்புகள் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள் டார்கெட்டை முடிக்க முடியாமல் இன்னைக்கு தவிப்பீங்க. இதை செஞ்சு தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டு, ஏண்டா இந்த வேலையில் இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு சலிப்புகள் வந்தாலும் கூட மாலை 5 மணிக்கு பிறகு, மாலை மங்கியதற்கு பிறகு அப்படியே ஒரு மனசு படபடபடன்ட்டு ஒரு மாதிரியாக சீரான நேரான ஒரு பாதைக்கு திரும்பக்கூடிய ஒரு வழக்கம் போல ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. உழைப்பிற்கு பேர் போன அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நிதானம் தேவைப்படுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் நம்முடைய உழைப்பு சந்தேகத்திற்கு இடமில்லாதது, ஆனால் அதற்கேற்ற மாதிரியான ஒரு வரவுகள் இல்லவே இல்லையே என்பது போன்ற ஒரு சில சலிப்புகளும் இன்றைக்கு மனதிற்கு ஏற்படும்.
ஆயினும் இதெல்லாம் ஒரு சில வாரங்களுக்கு மட்டும்தான். சில வாரங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய சில மாற்றங்களின் மூலமாக நம்ம மீண்டு வந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கை இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50 வயது கடந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில தொழில் வேலை ஸ்டாண்டர்டாக ஒரு நல்லவைகள் வரக்கூடிய, லாபம் வரக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பம் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. பாம்பா கயிறான முடிவெடுக்க முடியாமல் இன்னைக்கு கொஞ்சம் திணறுவீங்க. இப்படி பண்றதா அப்படி பண்றதா. அதே நேரத்தில் இது பெரிய ஒரு அளவில் சில பேருக்கு குழந்தைகளால் ஏற்படும். குழந்தைகளை இப்படி கண்டிக்கிறதா அப்படி கண்டிக்கிறதா, அல்லது இந்த மாதிரியான விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது, நம்மை நம்முடைய பெற்றோர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களில் சமூக ஊடகங்களை நாடி போகக்கூடிய ஒரு தன்மை, அல்லது அக்கம் பக்கம் தெரிந்தவர்கள்ட்ட கன்சல்டேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு சில குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்கார பெரியவர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதிர்பாலினத்தவரிடம் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். ஏதோ ஒன்று ஒரு இனம் புரியாத ஒரு இன்ப உணர்வு நம்மக்கிட்ட வருதே, இதை சரியா தவறா என்பதை அடுத்தவர்களிடம் டிஸ்கஸ் பண்ண முடியாத அளவிற்கு சில புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாக ஆண் பெண் இருபாலருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளியில தொழில் வேலை அமைப்புல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையும். நண்பர்களால் கூட்டு சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்கிறது, அல்லது வேலையில சில விஷயங்களை அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது மாதிரியான ஒரு பக்கத்து சீட்டுக்கார்ட்ட கூட ஒரு அணுக்கமாக இணக்கமாக இருக்கக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகக்கூடிய நாளாக தொழில் வேலை அமைப்புகளில் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு அமையும். ஆகவே எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு ஒரு சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மீனத்திற்கு இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஆழமான பதில் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. ஐயா, ஜாதகத்தில் ஒரு கிரகம் 5ஆம் இடத்துல உச்சம் பெறுவதற்கும் 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறார். அநேகமாக ஒரு ஜோதிட ஆர்வலராக இவர் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இது ஒரு டெப்தா பதில் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. அதே நேரத்தில் இது முழுமை பெறாத ஒரு கேள்வி. உண்மையில் 5, 9 என்பது திரிகோண பாவகங்கள்னு சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல குரு, சுக்கிரன், தனிப்புதன் அல்லது வளர்பிறை சந்திரன் போன்ற சுபர்கள் மட்டுமே இங்கே இருக்க வேண்டும் என்பது ஒரு நேரடியான ஒரு விதி. கிட்டத்தட்ட அது ஒரு நல்ல விதினே சொல்லிடலாம். சுபர்கள் 5, 9ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டமும் அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளும் மிக தெளிவாக கிடைக்கின்றன. 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, 9ஆம் இடம் அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை குறிக்கக்கூடியது. ஒன்று இருக்குதுங்க, ஒரு பணமே இருக்குதுங்க, அந்த பணத்தை பொட்டியில் அப்படியே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தால் அதை அனுபவிக்க முடியாது இல்லையா? ஒரு பணத்தை ஒரு காராகவோ ஒரு வீடாகவோ மாற்றும் போது தானே அதை அனுபவிக்கிறோம். சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாதிப்பாங்க, அவங்களுடைய வாரிசுகள் அனுபவிக்கிறாங்கல்ல.
இந்த சம்பாதிப்பவர்களுக்கு 9ஆம் இடம் ஒரு நிலையில பலவீனமாக இருக்கும் என்று அர்த்தம். அனுபவிப்பவர்களுக்கு 5 9 2 வலுத்திருக்குன்னு அர்த்தம். அப்ப சுபர்கள் இந்த இடத்துல உச்சமானா தான் அந்த இடத்துல நல்ல பலன்கள் இருக்கும். ஒருவேளை பாபர்கள் போய் உச்சமாகி விட்டார்கள் என்று வையுங்கள், அது கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகளாக தான். உதாரணமாக மிதுன லக்னத்திற்கு 5இல் சனி உச்சமாகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த இடத்துல பாபர்கள் உச்சமாகக்கூடிய ஒரு போல இருக்கின்ற இடத்தை அது கெடுத்துத்தான் பலன் தருவார்கள் என்பதுதான் பாபர்களுடைய ஒரு நியதி. அதாவது 5ஆம் இடத்தின் அதிர்ஷ்டம் மற்றும் குழந்தைகளைத்தான் அங்கே 5ஆம் இடத்து சனி கெடுத்து அதற்கு பிறகு பலன் தரும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்துல குரு உச்சமாகிறார். ஒரு மீன லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல லக்னாதிபதியை உச்சமாகிறார் என்றால் அவருக்கு அங்கே சகல பாக்கியங்களையும் அந்த தசையில் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆகவே இப்போது கேட்டிருக்கின்ற நேயர் ஒரு ஜாதகத்தில் 5இல் கிரகங்கள் உச்சம் பெறுவதற்கும் 9இல் கிரகங்கள் உச்சம் பெறுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று கேட்டிருப்பதே இயற்கை சுவர் இயற்கை பாபர் என்று சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாயா சூரியனா என்பதை பொறுத்தும் குருவா சுக்கிரனா வளர்பிறை சந்திரனா புதனா என்பதை பொறுத்தும் தான் இந்த பலன்களை சொல்ல முடியும் என்பதுதான் உண்மை. 5ஆம் பாவகத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் நல்ல சுபராக இருந்தால் நீங்கள் அந்த கிரகத்தினுடைய தசா அமைப்புகளில் நல்ல விதமான பலன்களை அனுபவிக்கிறீர்கள். அதை போலவே 9ஆம் இடத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். 6 8 12 போன்ற இதற்கு தேவையில்லாத அடுத்த அமைப்புகளையும் சொல்லிடுறேன். நீங்க 5 9ஓட மட்டும் நிறுத்திட்டீங்க. ஒன்றை புரிந்து கொள்ளணும்னா ஒரு நாணயத்திற்கு 2 பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு பக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் இன்னொரு பக்கத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் 5 9ஆம் இடங்களில் சுபர்கள் உச்சம் பெறுவது மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. அதற்கு நேர் எதிர் என்று சொல்லப்படக்கூடிய 4 7 10 அல்லது 6 8 12, ஒன்று கோணம் ஒன்று கேந்திரம். சுபர்கள் கோணத்தில் உச்சம் பெறுவது என்பது 5 9இல் உச்சம் பெறுவது என்பது அவர்களுடைய தசையில உங்களுக்கு சுப விஷயங்கள், வீடு வாகனம் நல்ல அமைப்பு, கணவன் மனைவி அமைப்புகள், சமுதாயத்தில் அந்தஸ்து போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 4 7 10ஆம் இடங்களில் பாபர்கள் உச்சம் பெறுவது என்பது ஒரு நிலையில இதைத்தான் அந்த பஞ்சமகாபுருஷ யோகங்கள் அப்படி இப்படின்லாம் சில கிரக அமைப்புகளை நம்ம வந்து ஜோதிடத்தில் சொல்றோம். அப்ப 4 7 10ஆம் இடங்களில் பாபர்கள் உச்சமடைந்தார், அவர்களுக்கு கேந்திர பலம் ஏற்பட்டு அதன் மூலமாக சில நேரங்களில் காரக நன்மைகளையும் ஆதிபத்திய தீமைகளையும் அவர்கள் செய்வார்கள். இது கொஞ்சம் டெப்தான கேள்வி என்றதுனால இந்த கேந்திர கோணங்களை மட்டும் புரிந்து கொண்டு 5 9ஆம் இடங்களில் சுபர்கள் உச்சமாக இருந்தால் அவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி நல்ல பலன்களை தருவார்கள் என்பதை மட்டும் இன்றைக்கு ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக சொல்ல முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.